அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விநாயகர் சதுர்த்தி. எளிமையின் வடிவம் தான் பிள்ளையார். அப்படிப்பட்ட விநாயகரை நம்ம எளிமையான இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு வழிபாடுகள் பண்ணுறப்ப அதற்கு அதீத பலன் கிடைக்குங்க. அப்படி நாளைக்கு இந்த நம்ம சொல்லுகின்ற இலையில் எந்த இலை கிடைச்சாலுமே சரி, நீங்கள் பிள்ளையாரை வழிபட மட்டும் தவறவே தவறாதீங்க. ஏன்னா இந்த இலை கொண்டு பிள்ளையாரை நாளைய தினம் நம்ம வழிபடுறப்ப நொடியில் நம்முடைய வாழ்க்கையே மாறும், நம்முடைய எப்படிப்பட்ட கஷ்டமும் தீரும், நம்முடைய வாழ்க்கையானது நல்ல ஒரு உயர்வுக்கு உச்சத்துக்கு செல்லுங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இலை வழிபாட்டு முறை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எளிமையான வடிவம் தான் விநாயகர். அதனால தான் விநாயகருடைய வழிபாட்டுக்கள் பெரிய அளவில் நம்ம பொருட்செலவுகள் இதெல்லாம் செய்ய தேவையே இல்லை. ஆத்மார்த்தமாக மனமகிழ்ந்து நம்மளால் முடிந்த எளிமையான வழிபாட்டு முறைகள் நம்ம செய்கின்ற போது நிச்சயமாக பிள்ளையார் மனமகிழ்ந்து நம்ம வேண்டும் வரங்களை எல்லாமே தருவார்னு ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படி இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த இலைகள் வந்து நம்ம எடுத்து விநாயகருடைய பூஜைக்கு நம்ம பயன்படுத்துகிறப்ப ஒவ்வொரு இலைகளுக்கும் தனித்தனி மகத்துவம் இருக்குங்க. பத்திரம் அப்படின்னா இலைன்னு அர்த்தம். அதாவது இலைக்கு எப்பயுமே அதிக விலைகள் கிடையாது, ரொம்ப நமக்கு தேடி அலையவும் தேவையில்லை, இயற்கையாகவே கிடைக்கும். நிறைய இடத்துல இலவசமாகவே இருக்கும். நம்முடைய வீட்டில் கூட நிறைய செடி கொடிகள் வச்சுருப்போம். அப்படி கிடைக்கக்கூடிய இலைகளை கொண்டு விநாயகர் பெருமானை நம்ம பூஜை பண்ணோன்னா இல்லை என்பதே இல்லை. அதாவது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லாமல் எல்லா வரங்கள் என்னெல்லாம் வேண்டி கேட்குறோமோ அது எல்லாமே தருவாருங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் இந்த இலை அர்ச்சனைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். அப்படிப்பட்ட இலைகள் விநாயகருக்கு உகந்த இலைகள். இப்போ நம்ம சொல்லுகின்ற இலைகள் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள். இதில் எது கிடைச்சாலுமே நாளைய தினம் நீங்கள் விநாயகருடைய வழிபாட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு 21 வகையான இலைகள் கொண்டு நம்ம அர்ச்சித்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு ஐதீகங்கள் இருக்குது. அந்த இலைகள் முல்லை இலை, இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்லபடியான அறமானது வளரும். கரிசலாங்கண்ணி இலை நம்முடைய இல்வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு பொருள் எல்லாமே சேரும். வில்வ இலை நம்முடைய வாழ்க்கையில் இன்பம், நம்ம என்னெல்லாம் நினச்சி வேண்டி கேட்குறோமோ, நமக்கு என்னெல்லாம் விருப்பமோ இது எல்லாமே கிடைக்கும். அருகம்புல் எல்லா சகல சௌபாக்கியங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 21 அருகம்புல் வச்சு நீங்கள் சுவாமியை அர்ச்சிக்கிறதுங்கிறது ரொம்ப அதி விசேஷமானது. நம்ம எல்லாருமே வந்து இது மாதிரி பூஜைக்கு வந்து கண்டிப்பாக அருகம்புல் நீங்கள் நாளைக்கு வாங்குவீங்க. அதனால் அருகம்புல் கொஞ்சம் கூடுதலாக கூட நம்ம வாங்கிட்டு 21 அருகம்புல்லை மட்டும் நீங்கள் இப்படி தனியாக எடுத்து வச்சு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லி பிள்ளையாரை மட்டும் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல சகல சௌபாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். அடுத்தது இலந்தை இலை. கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அடையலாம். உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்க கையாலே கொடுத்து அந்த இலையை வச்சு நீங்கள் சுவாமி பாதத்தில் போட சொல்லுங்கள். கல்வியில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். ஊமத்தை இலை, அதாவது பெருந்தன்மை, நல்ல கைமேல் பலன் கொடுக்கும். வன்னி இலை, இந்த பூவுலக வாழ்க்கையிலும் சரி, நம்ம இறந்து போயிட்டு நம்முடைய சொர்க்க வாழ்க்கையிலும் சரி பல நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும். நாயுருவி, நம்முடைய முகப்பொலிவு, நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய அழகு, இளமை இது எல்லாமே கூடும். கண்டங்கத்திரி, வீரம், தைரியம் இது எல்லாமே கிடைக்கும். அடுத்தது அரளி இலை. எந்த முயற்சி, எந்த ஒரு காரியங்கள், தொட்ட காரியங்கள் இது எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்க அரளி இலை நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்ததுங்க. எருக்கம் இலை, இப்போ உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தன் கன்சீவாக இருக்காங்க அப்படின்னா அந்த கருவில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு நல்லதொரு பாதுகாப்பு அரணாக இந்த எருக்கம் இலை அர்ச்சனை வந்து உதவும். அடுத்தது மருத இலை, மகப்பேறு கிட்டும். நிறைய பேர் வந்து குழந்தை பேருக்காக நம்முடைய கமெண்ட்ஸில் கூட நீங்கள் கேட்டிருக்கீங்க. மருதம் இலை மட்டும் உங்களுக்கு கிடச்சதுன்னா வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அர்ச்சனை பண்ணுங்கள். நிச்சயம் அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த மகப்பேறு கிடைப்பதற்கான அந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை விநாயகர் பெருமானை வழங்குவார். விஷ்ணு கிராந்தி இலை, நல்ல நுண்ணறிவு, நல்லபடியான ஒரு பலன்கள் கிடைக்கும். மாதுளை இலை, நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, நற்பெயர் இது எல்லாமே கிடைக்கும். தேவதாரு இலை, எதையும் தாங்கக்கூடிய மனோதைரியம் கிட்டும். மறிக்கொழுந்து இலை, நல்ல இல்லறத்தில் நல்லபடியாக கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமாக நல்லபடியாக இருப்பாங்க. அரச இலை, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர் பதவிகள், அந்த பதவியால் கீர்த்தி, நல்ல ஒரு பெயர், இது எல்லாமே போகிற இடமெல்லாம் பெயர், புகழ், செல்வாக்கு இது எல்லாம் கிடைப்பதற்கு அரச இலை அர்ச்சனை ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்தது ஜாதி மல்லி இலை, சொந்த வீடு, மனை, பூமி பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். தாழம் இலை, செல்வ செழிப்பு நிச்சயம் கிடைக்கும். அகத்தி இலை, கடன் தொல்லையிலிருந்து நமக்கு சீக்கிரமாக விடுதலை கிடைக்கும். தவணம் ஜகற்பூரச இலை, அதாவது நல்ல கணவன் இல்லாட்டி கணவனுக்கான மனைவி, மனைவிக்கான கணவன், அப்படி நல்லபடியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்படி இந்த 21 இலை கொண்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இது இல்லாமல் மறிக்கொழுந்து இலை எடுத்துக்கலாம். மறிக்கொழுந்து இலைங்கிறது நல்ல ஒரு வசியம், நமக்கு தெய்வத்துடைய வசியம் கிடைக்கும். நம்ம உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை உங்களுக்கு இதில் எந்த இலைகள் கிடைத்தாலும் சரி, அருகம்புல் கிடைக்கும், மறிக்கொழுந்து கிடைக்கும், நமக்கு வந்து எருக்க இலை கிடைக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் பக்கத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வச்சுட்டு பிள்ளையாருக்கு நமக்கு உரிய அந்த இலைகள் கொண்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் ஓம் கம் கணபதியே சொல்லலாம், இல்லாட்டி ஓம் பிள்ளையாரப்பா போற்றி சொல்லலாம். அப்படி தெரிந்த மந்திரங்கள் சொல்லிட்டு அப்படி சிம்பிளாக நீங்கள் சுவாமிக்கு நீங்கள் அப்படி அர்ச்சனை பண்ணி நீங்கள் நாளை தினம் வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில் என்னெல்லாம் நினச்சி நீங்கள் வேண்டி கேட்குறீங்களோ எல்லா சுகங்களும் கிடைக்குங்க. குறிப்பாக நம்முடைய வீட்டில் வந்து இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், நல்ல ஒரு செல்வம் வரணும், வீட்டில் வருமானங்கள் உயரணும் அப்படிங்கிறவங்க மிக முக்கியமான ஒரு இலை இருக்குது. பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த இலை என்னன்னு கேட்டிங்கன்னா சிவப்பு செம்பருத்தியுடைய இலை. அதனால தான் சிகப்பு செம்பருத்தி பூ நாளைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லை பக்கம் பக்கம் இருக்குன்னா நம்ம தாராளமாக கேட்டு கூட வாங்கிக்கலாம். அந்த பூவால் நம்ம சுவாமிக்கு நாளைக்கு ஒரே ஒரு பூ வச்சுட்டு அந்த இலை கொண்டு நம்ம அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அந்த இலையால் நீங்கள் நாளைக்கு சுவாமிக்கு வந்து நீங்கள் அர்ச்சனைகள் பண்ணுறப்ப நம்ம குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு கடன் பிரச்சனைகள் இது எல்லாமே நமக்கு நிவர்த்தியாகும், நல்ல ஒரு வருமானம் பெருக்கி கொடுக்கும். இது மாதிரி எளிமையான அந்த இலை வழிபாடுகள், இலை அர்ச்சனைகள் நாளைக்கு நீங்கள் வந்து செய்வதற்கு நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. இப்படி எளிமையான முறையில் நம்ம இலை கொண்டு சுவாமியை நாளைக்கு வந்து அர்ச்சனை பண்ணி வழிபாடுகள் பண்ணுறப்ப நம்ம குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நிச்சயம் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த 21 இலைகளும் நம்ம பயன்படுத்தலாம். இல்லாதவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இலைகள், பூக்கள் இது மாதிரி வச்சு கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே அருகம்புல் கிடைக்கும், நமக்கு இந்த செம்பருத்தி இலைகள் கிடைக்கும், அரச இலைகள் கிடைக்கும். இது மாதிரி உங்கள் ஊரில் உங்கள் இடத்துல என்ன இலைகள் கிடைக்குதோ அந்த இலை கொண்டு பிள்ளையாரை நாளைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயம் பிள்ளையாருடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலில் ஏற்கனவே வந்து பிள்ளையாருக்கான விசேஷமான தீப வழிபாட்டு முறை போட்டிருக்கோம். வாழ்க்கையில் நடக்காத காரியத்தையும் நடத்தி காட்டக்கூடிய காஞ்சி மகா பெரியவாளே சொன்ன அற்புதமான தீப வழிபாட்டு முறை. அதனால் கண்டிப்பாக அந்த தீப வழிபாட்டு முறை நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் தொடங்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையானது நொடி பொழுதில் பிள்ளையாருடைய அருளால் டக்குன்னு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு ஏற்றங்கள் இது எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஆணை முகத்தானே போற்றி அப்படிங்கிற அற்புதமான வார்த்தையை பதிவிடுங்க. நம்முடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.